அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று நாம் என்ன காணொளி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, RTI சட்டத்தின் கீழே ஒரு மனுதாரர் சில தகவல்கள் கேட்டிருக்காரு. அவருக்கு பொய்யான தகவலும் முன்னுக்கு பின் முரணான தகவலும் வழங்கியிருக்காங்க. அவர் தொடர்ந்து மேல்முறையீடு செஞ்சும் எந்த பலனும் அளிக்காததுனால சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்து தமிழ்நாடு தகவல் ஆணையம் மறுபடியும் இந்த வழக்கை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது பத்திரிகை செய்திகளில் வெளிவந்திருக்கு. அந்த பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் தமிழ்நாடு தகவல் ஆணையம் வழங்கிய தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த தகவல் நம்ம எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா, நம்முடைய முகநூல் பக்கத்தில் சுகுமார் மணி அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் இன்னைக்கு இந்த தகவலை அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிவு செஞ்சிருந்தார். வழக்கறிஞர் சுகுமார் மணி அவர்களுக்கு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தொடர்ந்து இந்த RTI சட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், புதிதாக RTI பயன்படுத்துகிறவர்களும் காலங்காலமாக RTI பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்களுக்கும் தெரியும். இந்த RTI சட்டத்துக்கு கீழே நம்ம சில தகவல்கள் கேட்கும்போது அதை பொது தகவல் அலுவலர்கள் பல்வேறு வகைகளில் தகவல் வழங்க மறுக்கிறாங்க, அல்லது பொய்யான தகவல் வழங்குறாங்க, அல்லது முன்னுக்கு பின் முரணான தகவல் வழங்குறாங்க. இப்படி தகவல் வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு இரண்டாம் மேல்முறையீடு செய்வோம். இரண்டாம் மேல்முறையீட்டு நம்முடைய மனு விசாரணைக்கு வருவதற்கே கிட்டத்தட்ட 1லிருந்து 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஆயிடுது. அப்படி விசாரணை செய்து தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாலும் அந்த தீர்ப்பை சரியான முறையில் இந்த பொது தகவல் அலுவலர்கள் பின்பற்றி தகவலை வழங்குவதில்லை. அதனால் பல நேரங்களில் நம்ம நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியது இருக்குது. அதுக்காக எல்லாருமே நீதிமன்றத்தை நாட முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தேகம்தான். ஏன்னா தொடர்ந்து எல்லாராலையும் நீதிமன்றம் போக முடியாது. ஆனால் ஒரு சிலர் நம்ம கட்டாயம் இந்த தகவல் வேணும் அப்படின்னு இறுதியாக நீதிமன்றம் வரைக்கும் சென்று போராடி அந்த தகவலை பெறுவதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. இதற்காகத்தான் நம்ம சமீபத்தில் கடந்த ஆகஸ்ட் 10 மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI ஆர்வலர்களுக்கான ஒரு மாநாடு நடத்தணும். அந்த மாநாட்டில் சில தீர்மானங்கள் இயற்றியிருக்கோம். அந்த தீர்மானங்களை மத்திய மாநில அரசுகளுக்கும் தகவல் ஆணையத்திற்கும் அனுப்பி இந்த தகவல் வழங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு மத்திய மாநில அரசுகளும் தகவல் ஆணையமும் தொடர்ந்து பொது தகவல் அலுவலர்களுக்கு சில சுற்றறிக்கைகளையும் தகவல் வழங்காத பொது தகவல் அலுவலர்கள் மீது உரிய நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய கோரிக்கை. அதற்காகத்தான் இந்த மாநாட்டில் சில தீர்மானங்களை இயற்றியிருக்கோம். அந்த தீர்மானங்களை தொடர்ந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சி எடுக்கணும். அதற்கு நம்முடைய வலையொலியை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் கட்டாயம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய முகநூல் நண்பராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சுகுமார் மணி அவர்கள் பகிர்ந்த தகவல், அவர் அந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் வெளியிட்ட தீர்ப்பினுடைய நகலையும் அதில் மிக முக்கியமாக உள்ள அந்த குறிப்பிட்ட சில தகவல்களையும் இந்த தகவல் வெளிவந்த செய்தித்தாளினுடைய அந்த செய்தியையும் பகிர்ந்திருக்கிறாரு.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பொய்யான பதிலை வழங்கிய அதிகாரிகள் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மாநில தகவல் ஆணையம் உத்தரவு. இது கடந்த 14/8/2025 அன்று செய்தித்தாளில் வெளிவந்த செய்தி. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பொய்யான தகவல்களை வழங்கிய அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மாநில தகவல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா கட்டகாமன்பட்டியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் நிலக்கோட்டையில் தனியார் நிறுவனத்தால் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின் தகடுகள் குறித்து திண்டுக்கல் உதவி கலெக்டர், நிலக்கோட்டை தாசில்தார், தலைமையிடத்து துணை தாசில்தார் ஆகியோருக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில தகவல்களை கோரியுள்ளார். அதன்படி அவருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் தனக்கு பொய்யான தகவல்களை அதிகாரிகள் வழங்கியதாக கூறி மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் மனுதாரர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மாநில தகவல் ஆணையம் விரிவான விசாரணை நடத்தி தவறு செய்த அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. இதன்படி இந்த விவகாரம் குறித்து மாநில தகவல் ஆணையர் தாமரைக்கண்ணன் விசாரணை நடத்தினார். இதைத் தொடர்ந்து ஆணையம் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுதாரர் 2022ஆம் ஆண்டு தகவல் கோரிய போது பணியில் இருந்த பொது தகவல் அலுவலரான நிலக்கோட்டை தலைமையிடத்து துணை தாசில்தார், மேல்முறையீட்டு அலுவலரான தாசில்தார், திண்டுக்கல் உதவி கலெக்டர் மற்றும் தற்போதைய உதவி கலெக்டர் ஆகியோர் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கியிருப்பது ஊர்ஜிதமாகிறது. எனவே மனுதாரருக்கு வழங்கிய தகவல்களை வருவாய்த்துறை ஆவணங்களுடன் மீண்டும் ஒப்பிட்டு உண்மையான தகவல்களை அவருக்கு வழங்க வேண்டும். மனுதாரர் 2022ஆம் ஆண்டு கோரிய தகவல்களுக்கு உரிய காலத்துக்குள் தகவல் வழங்காத அப்போதைய தலைமையிடத்து துணை தாசில்தாருக்கு ரூபாய் 25,000 அபராதம் விதிக்கப்படுகிறது. மனுதாரரின் ஒரு கேள்விக்கு அதிகாரிகள் அளித்த பதில் வெவ்வேறு விதமாக இருப்பதால் இதில் எது உண்மை என கண்டறிந்து பொய்யான தகவலை அளித்த அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த பரிந்துரையை திண்டுக்கல் மாவட்ட வருவாய் அதிகாரி காலதாமதமின்றி நிறைவேற்றி அது குறித்த அறிக்கையை கலெக்டரின் நேர்முக உதவியாளர் மூலம் வருகிற 28ஆம் தேதி நேரில் அளிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட தீர்ப்பு நகல் வந்து இதுதான். இதை வந்து இந்த காணொலியினோட டெஸ்கிரிப்ஷனில் இணைச்சிடுறேன். தேவைப்படுறவங்க இதை வந்து பதிவிறக்கம் செஞ்சு பார்த்துக்கோங்க. பலர் நம்ம காணொலியை பார்க்குறவங்க முழுமையாகவே காணொலியை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் டெஸ்கிரிப்ஷனில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பெரும்பாலும் நாம் வெளியிடக்கூடிய காணொலிகளில் அதற்கு ஏதாவது இதுபோல் தீர்ப்புகளோ ஆவணங்களோ ஏதாவது இருந்தால் கட்டாயம் நம்ம வந்து டெஸ்கிரிப்ஷனில் அதை கட்டாயம் இணைச்சிருவோம். அதனால் திரும்ப நீங்கள் கமெண்டில் வந்து இந்த நகல் பதிவு செய்யுங்க, நகல் பதிவு செய்யுங்கன்னே தொடர்ந்து நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் காணொலியை முழுசாக பாருங்கள். டெஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். தமிழ்நாடு தகவல் ஆணையம் வழக்கு எண் SA 2624 விசாரணை E 2022. இது எதன் அடிப்படையில் பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் வந்து உத்தரவிட்டிருக்கு. இதில் மனுதாரர் யார் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சரவணன் அவர்கள். கிட்டத்தட்ட 41 பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு நகல். இதை வந்து காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷனில் இணைச்சிடுறேன். தேவைப்படுறவங்க இதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னா, F Robin power solution private limited என்ற தனியார் நிறுவனத்தால் அமைக்கப்பட்ட சூரிய மின் தகடுகள் குறித்து 14 இனங்களில் வந்து தகவல் கேட்டிருக்காரு. ஆனால் அந்த தகவலை வந்து பொது தகவல் அலுவலரான மண்டல துணை வட்டாட்சியர் அவர்கள் வந்து வழங்க மறுத்திருக்காங்க அல்லது பொய்யான தகவல் வழங்கியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரிய மின் தகடுகள் பட்டா நிலத்தில் நிறுவுவதற்கு மின்சாரத்துறை தொடர்புடைய Tamil Nadu green energy corporation limited மட்டுமே அனுமதி வழங்குவதாகவும், வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் சோலார் தகடுகள் நிறுவுவதற்கு எவ்வித அனுமதியோ தடையில்லா சான்றோ வழங்கப்படுவதில்லை என்றும், மேற்காணும் நிறுவனத்திடமிருந்து அறிக்கை பெற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வட்ட துணை ஆய்வாளர் அறிக்கையினை நிலக்கோட்டை வட்டாட்சியர் மூலம் பெற்று மேல்முறையீட்டாளருக்கு தகவல் வழங்குவதாக தெரிவித்து அதனை எழுத்துப்பூர்வமாக இவ்வாணையத்தின் முன் தாக்கல் செய்தார் அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பொது தகவல் அலுவலர்களை அணுகிறோம். அவங்க தகவல் கொடுக்கல, இல்லை சரியான தகவல் வழங்கலை அப்படின்னா நம்ம வந்து மேல்முறையீடு செய்கிறோம், முதல் மேல்முறையீடு செய்கிறோம். முதல் மேல்முறையீடு வந்து அதே துறை சார்ந்த அலுவலருக்கு தான் போகும். அவங்களும் வந்து சரியான தகவல் கொடுக்கல, இல்லை பொய்யான தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா இறுதியாக நம்ம இரண்டாவது மேல்முறையீடு தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு போவோம். தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு போகும்போது நம்ம வழக்கு விசாரணைக்கு வரும்போதே கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆயிரும். இந்த வழக்கே வந்து 2022 வந்து அவங்க முத முத RTIயில் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து தகவல் ஆணையம் உத்தரவிடுறதுக்கே பார்த்திங்கன்னா 2025 கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ இதுபோல் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் சில குறைபாடுகள் இருக்குது. அதாவது சட்டம் வந்து தெளிவாக இருக்குது. மூன்றாம் தரப்பு தகவல்னா எது, தனிநபர் தகவல்னா எது, வழங்கக்கூடாத தகவல்னா எது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்குது. அப்படி இருந்துமே அரசு அலுவலர்கள் வந்து பலர் வந்து இந்த தகவலை வந்து கொடுக்கறதில்லை. ஏன்னா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதனால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ தொடர்ந்து நம்ம வந்து முயற்சி செய்யும்போது இது போன்ற தகவல்களை வந்து பெறலாம். அதற்காகத்தான் நாம் வந்து இந்த RTI மாநாட்டில் சில தீர்மானங்களையும் இயற்றியிருக்கோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு தகவல் ஆணையம் விசாரித்து திரும்ப இந்த உத்தரவை கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாராலையும் நீதிமன்றம் போக முடியுமானா கட்டாயம் போக முடியாது. அப்போ இந்த சட்டத்தை பயன்படுத்துபவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும் போது தொடர்ந்து நாம் முயற்சி எடுக்கும்போது தான் நம்முடைய மனு வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் அதிகமாக உள்ளது. இந்த தகவல் வந்து கண்டிப்பாக இந்த RTI சட்டத்தை பயன்படுத்துகிற எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கும், மிக முக்கியமான தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.